சித்தர் மரபின் தொடர்ச்சிதான் உங்கள் ஆன்மீக பயணமா? பதினெண் சித்தர்களும் சொல்லாததை நீங்கள் சொல்லி வருகிறீர்களா?
நான் படிப்பில்லாதவன், எனக்கு அவரெல்லாம் என்ன சொன்னாங்களோ தெரியல. எனக்கு இவ்வளோதான் தெரியும். என் உள்ளத்தில் எது உண்மையோ அது எல்லாருக்கும் உண்மைன்னு எனக்கு தெரியும். அவ்வளோதான் என் செயல். அவர் அதான் சொன்னாங்க நான் நினைக்கிறேன். நான் படித்தது இல்லை, நான் பார்த்தது இல்லை. யாரே ஒருத்தர் உள்ளே புரிஞ்சுக்காமல் எதே பேசியிருந்தாலும் அதில் எனக்கு விருப்பமும் இல்லை. என்னத்துக்குன்னா அதெல்லாம் ஏதோ ஒரு ஒரு காலத்தில் சரியாக இருக்கும், அதுக்கப்புறம் சரியாக இருக்காது. நம்ம சூழ்நிலை, சமூக சூழ்நிலை, தேசத்து சூழ்நிலை, நம்ம உடல் சூழ்நிலை கூட மாற்றம் நடந்தே இருக்குது. உள்ளத்து சூழ்நிலை மட்டும்தான் ஒரே விதமாக இருக்குது. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யாரோ உள்ள உணர்ந்து ஏதோ ஒரு சொல்லியிருந்தா நான் சொன்னதை சொல்லணும், அவர் வேறு ஏதோ சொன்னால் அவனுக்கு தெரியாது. இது ரொம்ப அகங்காரத்து மாதிரி தெரியுது. இது அகங்காரத்தினால சொல்ல சொல்லலை, நான் தெளிவுனால சொல்கிறேன். உள்ள உணர்ந்து யாரே பேசியிருந்தாலும் இதான் பேசுவான், வேற என்ன பேசுவான்? அந்த டைமில் சமூகத்துக்கு எப்படி புரியுமோ அந்த மாதிரி பாஷையில், அந்த மாதிரி மொழியில், அந்த மாதிரி ஒரு விதத்தில் சொல்லியிருக்கலாம். ஆனால் வேற ஒன்றும் சொல்ல முடியாது. வேறு ஏதோ சொன்னால் அவனுக்கு தெரியாது, அவ்வளோதான். இது தப்பாக புரிஞ்சுக்கலாம் மக்கள். நான் எதுக்கு இது சொல்கிறேன்னா, உள்ளோன்றது ஒரு ஒரு நாளுக்கு ஒரு ஒரு விதமாக மாறல, அதே விதமாக தான் இருக்குது எப்போவுமே. அநாதி காலத்தில் இந்த அப்படி தான் இருக்குது. அதில் ஏதோ மாற்றம் வந்துச்சு, ஃபேஷன் மாறின மாதிரி அதெல்லாம் மாறல. சொல்கிற ஃபேஷன் மாறலாம். இப்போ அவர் ஏதோ பாஷையில் பேசினாங்க, நான் இப்போ இங்கிலீஷில் பேசிக்கிறேன். என்னத்துக்குன்னா சுத்தம் இருக்கிற மக்கள், சமூக சூழ்நிலை அப்படி இருக்குது. சொல்கிற விதம் மாறிக்கலாம். அடிப்படை மாற்றிருந்தால் புரியாமல் ஏதோ படிச்சுட்டு சொல்லிக்கிறாங்க. படித்தவனு ஆசிரியனாக இருக்கலாம், பண்டிதராக இருக்கலாம், எழுத்தாள் படித்தாள் எதுதோ இருக்கலாம். ஆனால் உள்ள உணர்ந்தவனு படித்து புரிஞ்சுக்கிறது இல்லை. இது உள்நோக்கி போயிருந்ததா, உள்நோக்கி உணர்ந்திருந்ததா. அப்படி இருந்த அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் சித்தர்ன்னு சொன்னாங்கன்னா அவர் வேறு எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம என்ன பேசுகிறோமோ அதுதான் பேசுகிறாங்க. சொல்கிற விதம் வேறு வேறு விதமாக இருக்கலாம்.